வணக்கம் மக்களே, நான் உங்கள் Kadaikutty vivasayi. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இது பாருங்கள், இது வயல் ஃபுல்லாக நம்ம உருட்டின வயல் தான். நான் உருட்டி கொடுத்த வயல் தான் இந்த வயல். உருட்டி கரெக்டாக மழையும் உருட்டின ரெண்டே நாளில் மழையும் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாக எதுக்கு இவ்வளோ வெட்ட வெட்டையாக கேப் கேப்பாக தெரியுது தெரியுமா? இதில் என்னென்னா, இவங்க உருட்டி போட்டுட்டு நம்ம உருட்டி போட்டுட்டு போன பிறகு அது வந்து தழுக்கிறது வரைக்கும் காக்கா குருவி பறவைகள்கிட்ட நம்ம பாதுகாக்கணும். இவங்க வந்து அப்படி பாதுகாக்காமல் விட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தழுத்து வந்தது கொஞ்சம் கொஞ்சம் போக நேரம் அந்தெல்லாம் வெட்ட கிடக்கா. நம்ம உருட்டி முடிச்ச ரெண்டு நாள் கழிச்சு நல்லா மழையும் வந்துருச்சு. ஒரு சில நெல்லுகளை பிறக்கிருக்கோம், ஒரு சில நெல்லுகளை போட்டிருக்கோம். அப்படியே தண்ணி வந்து பாதி விதைகளை அடிச்சிட்டு போயிட்டு அந்த முக்கில் பாருங்கள், நான் கொஞ்சம் சூம் பண்ணி காமிக்க பாருங்கள், அந்த முக்கில் மட்டும் கட்டியாக இருக்குது தெரியுதா? அது மட்டும் நம்ம நெல் வந்து தேங்கியிருந்த இடம், அது மட்டும் குத்தா வந்திருக்கு. இப்போ அதில் பிடுங்கி தான் நம்ம இங்கே பாருங்கள், இல்லை இந்த இடத்துல அந்த ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த கேப் தெரியுற இடத்துல ஃபுல்லாக இப்போ நம்ம அதை தான் பிடுங்கி நட போகிறோம். எதுக்கிட்ட இருந்தெல்லாம்.